మీరందరూ ఊరుతారు నా బిడ్డతో పర్సనక్స్ అసలు వాళ్ళు ఆవిడ ఆ వింటారు సినిమా హాల్లో గానీ అసలు ఇన్ని రోజులు ఇంకా నాకు ఒప్పుకుంటున్నారా అప్పుడు చేతులు పాడిసి పాడేసి వాళ్ళు నచ్చింది ఇప్పుడు అలా అబ్బాయి మా అక్క కాదు మా ప్రతమ్మ కూతురు ఆయన మీకు మాకు అలాంటి సంబంధం లేదు

आرمان मां आرمان मां हां आ आرمان मां मां

இப்படி பாத்து பாரு யூ ஹூட் வை 8 ஃபண்டோடனே கங்கேணே குதே ஆ நம்மைய நம்பர் கொண்டு பிக்காரே சில்லி அக்கா அங்க நோப்பா அது சுளுதமா இருக்கு அடி போ ஏங்க பா வந்து ஆராரே கால் போறே ஆராரே பட்டு படுறோம்

நீங்க போய் போய் பண்ணுங்க ஏக்கு போய் பண்ணிளவ்ர போய் பண்ணனும் இதுர போய் பாத்துக்கற குற போய் பண்ணு யாரை ஏமாறோ யாரா நேத்து நீங்க போய் பார்த்தா யார ஏமாறோ தெள்ள வாரோ புற வாரோ மே நேத்து வாரோ யாரா हां 나나나 हां 고طن मरता스팅ందుకు हां बैगல పెట్టాలి தாட்கல குத்து தெக தெகட்டே கேடோம் हैन परला 나க்கு தர்துంది யார ஏமாறோ சுப்ர வாரோ சுakra

เบสตาเบสตา โหลคาडा மொத்த ஒரு வாரம்பாக கூட கண்ணரோлке பைப்பல்லானே போற अदरका இந்த வாரால மொத்த தர்ல திஸ் மொத்த கம் திஸ்コナ ஏன் சங்கன ஏன் சங்கன எందుக்கு சங்கன நான் unde தெக்கடா எக்கடா மர்ரி பாடு சங்காமணல மர்ரி பாடு மர்ரி பாடு நான் unde கட ரெண்டு சங்காமுണ്ട് அது பாசங்கமும் கொச்சங்கமும் மத்தே운데 கால் கால் ఉండதா கால் தர உங்களுக்கு ஆசல காவவுണ്ടதாかな தொள்ளு আমেডুছাগালি ? আমেংটাকালি খতকালি নুমেলি পাতকালি তান্মলো বিগেডুছন্তান়্ারে কটান্দাখ১নক্লি নুনেডে পাতকালি নুনে ?

तू सोबत जे आहे मद्रा आमचेच तेव आहे तू येणार शहर आता तरी करते हां आम्ही एकत्र वार लाप लावीत बोतल वार लापला असतं मागणार कुठो का फुटा बाय मीर मात मीर मारत कुठले मारत कोण आहा आ <clears> thank <throat> you